வணக்கம், வாழ்க வளமுடன். இது மனதின் விஞ்ஞானம் என்ற தலைப்பில் வரும் குறிப்புகள். இது அனைத்தும் உங்கள் சிந்தனைக்காக. பிரபஞ்சம் வெட்ட வெளிக்குள் அடக்கம். நாம் வாழும் இவ்வுலகம் பிரபஞ்சத்திலே அடக்கம். பிரபஞ்சம் ஒரு ஆற்றல் களம். ஆற்றலிலே அறிவு அடக்கம். அறிவு ஆற்றல் இணைந்ததே பொருள். அதுதான் மெய்ப்பொருள். பருப்பொருள் விரிந்தால் வெளி, மெய்ப்பொருள் சுருங்கினால் பருப்பொருள். மெய்ப்பொருளே விண்ணாகி விண் துகள்களாகி திட திரவ வாயு பொருளாகி உயிர் பொருளாகி மனிதனாகியது. மனிதன் உடலாகி உயிராகி அறிவாகி இயக்கமாக வாழ்கிறான். மனிதன் மட்டுமே தன் வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்ள தனது ஆறாவது இறை அறிவை கொண்டு ஆராய்ச்சி செய்கிறான். இயற்கை பருப்பொருளை தரம் மாற்றி திறம் மாற்றி மனிதன் பயன் கொள்கிறான். இதற்கு காரணம் மனித மனம். மனம் என்பது பொருளா? நாம் அறிவோம், பொருளின்றி வாழ்க்கை அமையாது. அது என்ன பொருள் தெரியுமா? உருவம் காட்டும் பருப்பொருளா, அல்லது காணா மறைபொருளா, அல்லது மெய்ப்பொருளா? இந்த மூன்றையும் தெரியப்படுத்துவது, தெளிவுபடுத்துவது மனித மனம்தான். மனம் கருமையத்தின் தகவல் பதிவுகளின் தொகுப்பு. பதிவுகள் எங்கெல்லாம் பதிகின்றன அறிவோமா நாம்? பதிவுகள் நம் உடல் செல்களிலே, உயிர் துகள்களிலே, ஜீவகாந்தத்திலே, வான்காந்தத்திலே, பிரபஞ்ச வெளியிலே பதிகிறது. எங்கும் எதிலும் பதிவதால் அதை மறுக்க முடியாது. அது மனித சரித்திரத்தின் பதிவு பெட்டகம். ஆனால் தனி மனித மனம் ஒருவேளை மறக்கலாம், முயன்றால் நினைவுபடுத்தி கொள்ளலாம். ஒரு பொருளை உணர புலன் கருவிகள், அதாவது புற மனம் உதவும். மறை பொருளை உணர ஆறாவது அறிவு, அதாவது நடுமனம் உதவும். மெய்ப்பொருளை உணர இணக்கமான உணர்வு அடிமனம் உதவும். எப்பொழுது அடிமனம் இணக்கமாக இருக்கிறதோ அப்பொழுது நாம் இறை அறிவோம். மேலும் பார்ப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.